சத்தியமே ஜெயம். இந்த பிரபஞ்சத்தில் எனது பிறவி முதல் இது நாள் வரை, அதாவது இன்று 12/2/2025 குரோதி வருடம் தை மாதம் 30ஆம் தேதி பௌர்ணமி முதல் நான் எனது சமகால நண்பர்கள், உறவுகள் மற்றும் எனது சமகாலத்தில் வாழும் அனைத்து ஜீவன்களுக்கும் எனது இறுதி உரையாடல். இந்த பௌர்ணமி முதல் இனி எக்காலமும் நான் யாரிடமும் பேசப்போவதில்லை. எனது இறுதி நாள் வரை மௌனம் மட்டுமே தான். காரணம், இனி வரும் காலத்தில், அதாவது எதிர்காலத்தில் எனது சமகால சகஜீவன்கள் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தங்களது குடும்ப ஒற்றுமையுடனும் உண்மையான ஆன்மீக தெளிவுடனும் நல்லபடியாக வாழ நான் இந்த பிரபஞ்சத்திடம் மௌனமாக உரையாட வேண்டி உள்ளதால் மக்களின் நலன் கருதி மௌனமாகிறேன். அதே நேரம் இப்பிரபஞ்சத்தில் உள்ள மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய, தெரிவுபடுத்த வேண்டிய அடியவன் அறிந்த அனைத்து விஷயங்களும் om sivamayam யூடியூப் சேனலுக்கு முழுமையாக தெரிவித்துள்ளேன். அதனால் om sivamayam காணொளி மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். இதற்கு மேல் வேறு யாருக்கும் அடியவன் எந்த பேட்டியும் கொடுக்கப் போவதில்லை என்பதுடன் om sivamayam YouTube channel Vinod அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது இறுதி உரையை முடித்துக் கொள்கிறேன். சத்தியமே ஜெயம். விதி இருந்தால் வழி கிடைக்கும்.
வெற்றிவேல், வெற்றிவேல்.